அந்த கூட்டத்துல அல்லாஹ் கேட்பான், சொர்க்கவாசிகளை, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு நாள். இந்த நாளில் இந்த நேரத்திலிருந்து என்னுடைய கோபம் உங்கள் மீது விழவே விழாது. எவ்வளவு பெரிய விஷயம்! அல்லாஹ்வின் கோபம் என் மீது, என்னுடைய கோபம் உங்கள் மீது விழவே விழாது என்று அல்லாஹ் சான்றளித்து சொல்றான். வேற ஏதாவது வேணுமாப்பா? அந்த மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், அந்த சொர்க்கவாசிகளை பார்த்து வேற ஏதாவது வேணுமா? அப்ப அந்த சொர்க்கவாசி சொல்றாங்க, யா அல்லாஹ், நாங்க எங்க இருக்கிறோம்? நரக படுகொலை எங்களை காப்பாற்றி சொர்க்க சோலையில் எங்களை அமர வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். இதை விட எங்களுக்கு என்ன வேணும்? இல்ல, இதை விட உங்களுக்கு கூடுதலாக ஒண்ணு தர போறேன். இதை விட உங்களுக்கு கூடுதலாக ஒண்ணு தர இருக்கிறேன். எப்படி இருக்கும்? அதை விட, சொர்க்கத்தை விட ஒரு கூடுதலான ஒரு விஷயம் என்னவா இருக்கும்? சொர்க்கத்தை விட கூடுதலான ஒரு சிறப்பம்சம் என்னவா இருக்கும்? அதான் ஓ ஜியாதா, அதான் அல்லாஹ்வின் முகம். அல்லாஹ் சொல்றான், இந்த நாள் என்னுடைய முகத்தை உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். அப்ப அந்த நாளுக்காக நம்மளுடைய அமல்களை நாம் பரிபூரணப்படுத்தணுமா இல்லையாங்க? அப்ப அந்த சொர்க்கவாசி சொல்றாங்க, யா அல்லாஹ், இந்த நாள் போல் எதுவும் இல்லை யா அல்லாஹ். எங்களுக்கு இந்த நாளிலே உன்னுடைய முகத்தை தவிர சொர்க்கம் எங்களுக்கு அற்பம் யா அல்லாஹ். யார் சொல்லுவாங்க? சொர்க்கத்தில் பிரவேசிக்கக்கூடிய அந்த நபர் சொர்க்கம் எளிதுன்னு சொல்வார்கள்னா அல்லாஹ்வின் முகம் எப்படி இருக்கும்? அல்லாஹ்வின் முகம் எப்படி இருக்கும்? ஆக ஒரு முஸ்லிம் லட்சியம் எப்படி இருக்கணும்? ஒரு முஸ்லிமுடைய வெறி எப்படி இருக்கணும்? அல்லாஹ்வின் முகத்தை நான் பார்க்க வேண்டும். அனுதினம் நபிசாதான் ஒவ்வொரு நாளும் சொல்லுவாங்க, யா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய முகத்தை, அதாவது திர்மிதியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இருக்கு, பெரிய ஒரு துவா இருக்கு. நபிசாதான் எல்லா தொழுகையிலும் துவா கேட்பாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய முகத்தை நான் பார்க்க வேண்டும், உன்னுடைய முகத்தை நான் பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியம் கிடைத்தால் எப்படி இருக்கும்? அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைச்சிருமா இல்லையா?